வணக்கம். பசுமை செய்திகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் இயற்கை சார்ந்த நிறைய தகவல்களை பார்க்க இருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
காய்கறிகளும் அதிகமாக வேண்டும் என செயற்கை உரங்களை பயன்படுத்தி விரைவான விளைச்சலை பெற ஆரம்பித்துவிட்டன. இப்படி அனைத்து வேளாண்மையிலும் செயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் காய்கறிகளில் இருக்கும் ஊட்டச்சத்து குறைவது மட்டுமின்றி மண்ணின் வளத்தையும் பாதிக்கின்றன. ஊட்டச்சத்து குறைந்த காய்கறிகளை, தானியங்களை சாப்பிடுவதால் குழந்தைகள் இளம் வயதிலேயே நோய்வாய்ப்படுகின்றன. இவை மனிதர்களின் உடலை தாக்குவதோடு சுற்றுப்புறச் சூழலையும் மாசடைய செய்கின்றன. செயற்கை உரங்கள், பூச்சி மருந்துகள் செடிகளுக்கு விஷத்தன்மையை கொடுக்கிறது. நீர் வளங்களை பாதுகாத்து மாசற்ற நீரை தக்க வைத்தல், இயற்கை சூழல் மாசுபடாமல் காத்தல், உணவு நஞ்சாவதை தடுத்து உயிரினங்களை பாதுகாத்தல், மண்ணின் மலட்டுத்தன்மையை நீக்கி பொன் விளையும் பூமியாக மாற்றுதல், சுற்றுச்சூழலுக்கும் உயிரினங்களுக்கும் கேடு ஏற்படாமல் தடுத்து ரசாயன உரங்களை தவிர்த்து சாகுபடி செய்வதே இயற்கை வேளாண்மையாகும். வயல்களில் தொடர்ந்து ரசாயன உரங்களை அதிகம் போட்டு வருவதாலும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை அதிகம் பயன்படுத்துவதாலும் மண் வளம் குறைகிறது. நஞ்சு கலந்த உணவை பெற வேண்டியுள்ளது. ரசாயன உரங்களால் வயல்கள் பாதிக்கப்படுவதுடன் சுற்றுச்சூழலும் மாசுபடுகிறது. எனவே ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஆகியவற்றை தவிர்த்து இயற்கை வழி வேளாண்மையை கடைபிடிக்க வேண்டியதன் அவசியம் உருவாகியுள்ளது. நீர் வளங்களை பாதுகாத்து மாசற்ற நீரை தக்க வைத்தல், இயற்கை சூழல் மாசுபடாமல் காத்தல், உணவு நஞ்சாவதை தடுத்து உயிரினங்களை பாதுகாத்தல், மண்ணின் மலட்டுத்தன்மையை நீக்கி பொன் விளையும் பூமியாக மாற்றுதல், சுற்றுச்சூழலுக்கும் உயிரினங்களுக்கும் கேடு ஏற்படாமல் தடுத்து ரசாயன உரங்களை தவிர்த்து முற்றிலும் இயற்கையான முறையில் வேளாண்மை செய்வதே இந்த காலகட்டத்திற்கான சிறந்த சூழலாகும். நமது முன்னோர்கள் எந்த ஒரு ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் பயன்படுத்தாமல் அதிக மகசூல் எடுத்தனர். பயிர்களுக்கு வளமூட்ட பசுமாட்டின் பால், நெய், தயிர், கோமியம் போன்றவைகளை கலந்து பஞ்சகாவியமாக மாற்றி பயன்படுத்தி வந்தனர். இயற்கை வேளாண்மையில் ரசாயன உரங்களுக்கு பதிலாக கோழி எரு, மாட்டு எரு போன்றவற்றை அடியுரமாக போடுகின்றனர். இதனால் மண்புழுக்களின் எண்ணிக்கை பெருகுகிறது. இதனால் மண் வளமும் கூடுகிறது. இயற்கை விவசாயத்தில் ஆர்வம் கொண்டு நகர்ப்புறத்தில் படித்து தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றுபவர்களும் பல்வேறு துறைசார் இளைஞர்களும் தற்போது கிராமங்களில் ஆங்காங்கே தங்கள் சக்திக்கேற்ப நிலங்களை வாங்கி அர்ப்பணிப்போடு இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதுபோன்று திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் ஊத்துப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். இவர் ஒரு ஐடி பணியாளர். ஆனால் விவசாயத்தின் மீது கொண்ட ஆர்வம் காரணமாக IT company வேலையை விட்டுவிட்டு கிராமத்தில் நிலங்கள் வாங்கி விவசாயம் செய்து வருகிறார். அதிலும் ஒரு துளி கூட செயற்கை உரமோ ரசாயனங்களோ பயன்படுத்தாமல் முற்றிலுமாக இயற்கை விவசாயம் செய்து வருகிறார்.
என்னுடைய பெயர் சந்திரசேகரன். எங்களோட சொந்த ஊர் காங்கேயம் வட்டம் சுக்குட்டிபாளையம் கிராமம். நான் வந்து அடிப்படையில் வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதாவது மென்பொருள் பொறியாளர் படித்து முடிச்சுட்டு நான் பெங்களூரில் 15 ஆண்டுகள் வேலை பார்த்தோம். குடும்பத்தோடு நாங்கள் வந்து குடும்ப வீட்லேயும் வேலை செஞ்சாங்க. இப்போ நான் ஒரு அளவுக்கு வேலையில் ஒரு அளவுக்கு மேலே போகும்போது எங்களுக்கு வந்து அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. அதாவது வேலை அழுத்தம், தொடர்ந்த, அதாவது 24 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 மணி நேரம் உழைப்பு அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து சரி வேளாண்மை இது மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும்போது நம்மாழ்வார் அந்த 2006 ஆண்டுகளில் நம்மாழ்வாரோட பசுமையுடன் அறிமுகமாச்சு. நம்மாழ்வாரோட கொள்கைகள், அவரோட வீடியோலாம் பார்க்க ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அதை நம்ம இன்னொரு பக்கம் வந்து குடும்பத்துக்கு நம்ம நச்சில்லாத உணவு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தேடல் ஆரம்பிச்சது. இந்த ரெண்டுமே ஒரு இடத்துல சந்திக்கும் போது வந்து அடுத்து வந்து வேளாண்மை தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முடிவாக இருக்கும். அதாவது நமக்கும் நல்ல உணவு, உலகத்துக்கும் நல்ல, அதாவது மக்களுக்கு, நம்ம மக்களுக்கு நல்ல உணவு, சூழலை காக்கணும். இந்த மாதிரி பல நோக்கங்களில் வந்து வேளாண்மை தான் சிறந்த ஒரு துறை அப்படிங்கிற விதத்தில் வந்து நாங்கள் வேளாண்மை தேர்ந்தெடுத்தோம். அது தேர்ந்தெடுத்ததும் வந்து என்ன பண்ணுறது, அது தோட்டம் வந்து எங்கே வாங்குறது, இந்த மாதிரி கேள்வி வந்தது. இப்போ அது பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கிற இடம் தான் வந்து நம்ம தோட்டம்னு சொல்கிறோம். அந்த தோட்டம் வந்து நம்ம வந்து எங்கள் ஊர் வந்து காங்கேயம் பகுதி கொஞ்சம் வறட்சி அதிகம். இப்போ சரி ஆற்று பாசனமாக அந்த மாதிரி இல்லை வாய்க்கால் பாசனமாக பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் தேடி பார்க்கும்போது தாராபுரம் பக்கம் ஊத்துப்பாளையம் கிராமத்தில் ஒரு தோட்டம் விலைக்கு வந்தது. இப்போ 2011 நாங்கள் அதை தோட்டம் வாங்கிட்டு அதை வந்து பராமரிக்க ஆரம்பித்தோம். அப்போ வந்து இடையில வந்து நான் வேலையை விட்டு வர முடியாத சூழல் இருந்ததுனால நான் வேற ஒருத்தர் வழியாக வந்து பராமரிச்சுட்டு இருந்தேன். இப்போ 2014ஆம் ஆண்டு நாங்கள் வந்து முழுசும், அதாவது முற்றிலும் அந்த மென்பொருள் துறையிலேருந்து விலகி விருப்ப ஓய்வு பெற்று வேளாண் பணிகளுக்கு வந்துட்டோம். இப்போ அந்த ஆண்டுலேருந்து நாங்கள் நம்ம தோட்டத்தில், எங்கள் தோட்டத்தில் எந்த விதமான நச்சு, அதாவது பார்த்திங்கன்னா எறும்பு மருந்து கூட நாங்கள் வாங்க மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் சுத்தமான இயற்கை வேளாண்மை பண்ணிகிட்ருக்கோம். அந்த இயற்கை வேளாண்மை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாங்கள் முக்கியமாக வந்து நெல், கடலை, எள் இந்த மாதிரியான பயிர் வகைகள் பண்ணுறோம். அது போக தோட்டங்களில் வாய்ப்பு இருக்கிற எல்லா இடங்கள்லையும் எல்லா மரங்களும் நட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 60 வகையான மரங்கள் நட்டிருக்கிறோம். பழ மரங்கள்லேருந்து நிழல் மரங்கள்லேருந்து அதாவது நறுமணப் பொருட்கள், இந்த மாதிரி நெல், எள், கடலை என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லாமே வந்து நாங்கள் வந்து மதிப்பு கூட்டி அதாவது மக்களுக்கு நேரடி விற்பனை செய்கிறோம். மிளகு சம்பா, கிச்சிலி சம்பா, ஆத்தூர் கிச்சிலி சம்பா நாங்கள் நடவு செஞ்சுருந்தோம். இப்போ எங்களுக்கு 6 ஆண்டுகளின் போது எங்களுக்கு வந்து ஒரு நீண்ட ஒரு அனுபவம் என்னென்னா, இந்த ஒரு 3வது இடத்துல யாருமே அறிமுகம் இல்லாத ஒரு இடத்துல வந்து நாங்கள் கண்டிப்பாக அதாவது வெற்றிகரமாக வந்து நாங்கள் பண்ண முடிஞ்சது. அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. இப்போ அதுபோக நாங்கள் வந்து தாராபுரம் பகுதியில் 5 இயற்கை உழவர்கள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி நான் எங்களோட 5 தோட்டத்துலேருந்து வர்ற இயற்கை உழவர் தோட்டத்தில் இருந்து வர்ற எல்லா பொருட்களையும் நாங்கள் நேரடி விற்றுட்ருக்கோம். அந்த நேரடி விற்பனை எப்படி நடக்குதுன்னா, நம்ம வாட்ஸ்அப் குழு மூலமாக ஒரு குரூப் உருவாக்கி அதிலிருந்து நாங்கள் வந்து அவங்களோட தேவைகளை எடுத்து ஆர்டர் எடுத்து அடுத்த நாள் வந்து தாராபுரம் கொண்டு போய் நாங்கள் நேரடியாக வந்து அவங்க கையில் கொடுத்துட்றோம். கூட்டமைப்பு உருவாக்கி நாங்கள் அந்த வாட்ஸ்அப் ஆர்டர் எடுத்து நேரடியாக கொண்டு போய் எப்படி கொடுக்குறோன்னா, 5 தோட்டத்தில் வர்ற பொருட்களை ஒரு காட்டில் போட்டு வச்சுருவோம். பிரித்து அந்த ஆர்டர் பேர் போட்டு அவங்க ஆர்டர் படி எடுத்து வச்சுருவோம். இது போக வந்து எங்களுக்கு வந்து நேரடி நுகர்வோர் தவிர, தாராபுரம் போய் நேரடி நுகர்வோர் தவிர எங்களுக்கு வந்து கொரியர், அதாவது சென்னை கோயம்புத்தூர்லேருந்து வாங்குறவங்களும் அது கொரியர் போக பேருந்து வழியாக அனுப்புறது தான் அதிகம். எங்களுக்கு வந்து தாராபுரம் பகுதி, அதாவது எடுத்துக்காட்டு தாராபுரம் பகுதி நேரடியாக வாங்குறவங்களோட சென்னையிலேயோ கோயம்புத்தூர்லேயோ மதுரையிலேயோ வாங்குறவங்க தான் அதிகமாக தவிர எங்களுக்கு நேரடியாக வாங்குறது குறைவு.
மேலும் இவர் பூங்கார், மிளகு சம்பா, கிச்சிலி சம்பா ஆகிய பாரம்பரிய நெல் ரகங்களை முற்றிலுமாக இயற்கை முறையில் விவசாயம் செய்து வருகிறார். தான் வளர்க்கும் கால்நடைகளிடமிருந்து கிடைக்கும் எரு மற்றும் தாவர கழிவுகளின் மூலமாக அவரது தோட்டத்திற்கு தேவையான அத்தனை உரங்களையும் அவரே தயாரித்து பயன்படுத்தி வருகிறார்.
இப்போ எங்களோட பயிர்களுக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. அதாவது நம்ம முற்றிலுமாக உரங்கள் அதாவது ரசாயன உரங்களை தவிர்த்து நம்ம கொடுக்குறது பார்த்திங்கன்னா, இப்போது கடலை நம்ம விளைவிக்கும் போது கடலை எண்ணெய் ஆட்டினதுக்கு உபப்பொருளாக வந்து வர்றது பின்னாக்கு நம்ம பின்னாக்கு கரைசல் கொடுத்துட்றோம். அதுபோக நாட்டு மாடுகள் வளர்க்குறோம். நாட்டு மாடுகள் வந்து நம்ம அமுத கரைசல், அதாவது அமுத கரைசல்ங்கிறது வந்து நான் கோமியம், மாட்டு சாணம், நாட்டு சர்க்கரை கலந்து அமுத கரைசல் கொடுப்போம். பஞ்சகவியம் முக்கியமாக கொடுக்குறது. அது போக வந்து எளிமையாக செலவு குறைந்த ஒரு உரம் ஒன்று ஊட்டம்னா மீன் அமிலம். மீன் அமிலங்கிறது வந்து மீன் கழிவு, மீன் மார்க்கெட்டில் மீன் கழிவு கிடைக்கும். அதை வந்து நம்ம எடுத்து வந்து சரி பங்கு நாட்டு சர்க்கரை கலந்து நம்ம மீன் 40 நாள் வச்சுருந்தோம்னா மீன் அமிலம் கிடைக்கும். அதை வந்து நம்ம தெளிப்பாகவும் கொடுக்கலாம், இல்லை தண்ணீரோடும் கலந்து விடலாம். இது வந்து ஒரு பூச்சி விரட்டையாகவும் செயல்படும், உரமாகவும் செயல்படுது. இது அமுத கரைசல் பார்த்திங்கன்னா 24 மணி நேரத்தில் தயாராகிறது, மிக எளிமையான ஒரு செலவு இல்லாதது. ஆனால் நாட்டு மாடுகள் கண்டிப்பாக தேவை.
மேலும் இவர் 5 வகை பாரம்பரிய நாட்டு ரக மாவகைகள், வாழை, கீரை வகைகள், சீத்தா, முள் சீத்தா, 3 வகையான பப்பாளி மரங்கள் ஆகியவற்றையும் முற்றிலுமாக இயற்கை முறையில் விளைவித்து வருகிறார்.
தோட்டத்தில் நெல் வயல் போக மீதி பார்த்திங்கன்னா வேறு 6 ஏக்கர் வந்து மா இருக்குது, மாந்தோப்பு. அதில் எல்லா ரகமுமே வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா அல்ஃபோன்சா, செந்தூரா, இமாம் பசந்த், பெங்களூரா, நீலம், இந்த மாதிரி முக்கியமான எல்லா ரகங்களுமே இருக்குது. ஆனால் அது ஒரு பிரச்சனை என்னென்னா தொடர் காய்ப்பு இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா இடைவிட்டு இடைவிட்டு காய்க்கும். அதனால் அதை ஒரு அது பராமரிப்பு வந்து நாங்கள் எதுவும் பெருசாக பண்ணுறதில்ல. ஆனால் இந்த ஆண்டு பரவாயில்ல, நல்லா பூ பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா காய்க்கும்னு எதிர்பார்க்குறோம். அதுவுமே எந்த கெமிக்கலுமே எந்த ஒரு கொல்லிகளோ இல்லை பூச்சிக்கொல்லிகளோ இல்லை ரசாயனங்களோ பயன்படுத்துறதில்ல. வாய்ப்பு கிடைக்கும் போது நாங்கள் ஒரு மீன் அமிலம் தெளிப்போம், இல்லை பஞ்சகவ்யம் தெளிப்போம், இல்லை இரண்டுமே தெளிப்போம். கறிவாழை வச்சுருக்கோம். கறிவாழை ஒரு மரம் இப்போ காய்க்கு வந்துருச்சு. ஆண்டுக்கு ஒரு முறை காய்க்கு வர்ற மரம். கறிவாழை வந்து ஒரு நம்ம கறி, அதாவது சமைக்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு சுவை கொடுக்கும். இது நம்ம நேரடி விற்பனையில் இந்த பயிர்கள் போக நம்ம நாங்கள் எங்கள் தோட்டத்தில் என்னென்ன விளையிறது அப்படின்னா, நாங்கள் இப்போ பப்பாளி எல்லா ரகமும் வச்சுருக்கோம். பப்பாளி எல்லா ரகம்னா நாட்டு ரகங்களில் ஒரு 5-6 ரகங்கள் இருக்குது. பப்பாளி அந்த ரகம் பார்த்தீங்கன்னா உருண்டையாக இருக்கும், சதைப்பிடிப்பு குறைவாக இருக்கும். இந்த வாட்டர் ஆப்பிளில் வந்து 4 ரகங்கள் இருக்குது. ஒன்று பச்சை, ஒன்று வெள்ளை, இன்னொன்று பிங்க். உணவு அதாவது ஒரு சாதம் தயாரிக்கிறது, அதாவது எலுமிச்சை சாதம் மாதிரி தயாரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. ஜூஸ் பழம்னு சொல்கிறாங்க. பழமாக சாப்பிட முடியாது, ரொம்ப புளிப்பு அதிகமாக இருக்கும். ஒன்று ஜூஸ் போட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா சாதமாக நம்ம தாளித்து சாப்பிடலாம். தோட்டம் வந்ததையும் வந்து அதாவது பலன் கொடுத்ததோ இல்லையோ, கிடைத்த இடங்கள் எல்லாம் வந்து மரம் நட்டு வச்சதான பலன் வந்து இப்போ ஒன்று ஒன்றா வந்து பழங்கள் வந்து தரும்போது அனுபவிக்கிறாங்க. இந்த நம்ம வீட்டுக்கும் சரி விற்பனைக்கும் சரி இப்போ ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ஆண்டு வந்து ஒரு பலா மரம் வந்து காய் பிடிச்சிருக்கு. இந்த பூந்திக்காய் மரத்தை பற்றி சொல்லணுங்க. இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு மரம். அதாவது இது என்னன்னா, பூந்திக்கு நம்ம டிட்டர்ஜென்ட்ஸ் பயன்படுத்துகிறோம். குளியல் சோப்பும் சரி, இல்லை துவைக்கிற சோப்பும் சரி, வாஷிங் மிஷின் எல்லாத்துலையும் டிட்டர்ஜென்ட்ஸ், அதாவது ரொம்ப கெமிக்கல் வந்து ரொம்ப அதிகமாக வந்து நிலத்துக்கு போயிட்டு இருக்குது. ஆனால் இதே வந்து இந்த பூந்திக்காய் சோப்புன்னு சொல்லுவாங்க, அந்த காய் வேப்ப மரம் மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை காய் பிடிக்கிறது. இதில் ஒரு 10 காய் வந்து நம்ம ஒரு வாளியில் எடுத்து போட்டு ஊற வச்சு நம்ம துணி துவைச்சா சுத்தமாக போயிடுது. பூந்திக்காய் சோப்பு காயின்னு சொல்லுவாங்க, சோப்பு நட் சோப்பு காய். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேம்பு, இலுப்பை, புங்கன், மகிழம், இது ஆத்தி, அத்தியும் இருக்குது, ஆத்தியும் இருக்குது, புளியும் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்த்து சொந்த உழைப்பில் வளர்த்து மரம் வளர்க்கும் ஆர்வம் உள்ளவருக்கும் பொதுரங்களுக்கும் நம்ம வச்சு கொடுக்குறோம். இல்லை வைக்க ஆர்வம் இருக்கிற கையில் கொடுத்துட்றோம். கையில் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்க தொடர்ந்து பராமரிக்கிறாங்களா நாங்கள் பார்த்துக்குறோம். அதாவது சும்மா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மரம் வச்சுட்டு நான் வச்சுட்டேன் அப்படின்னு சும்மா படம் எடுத்துகிட்டு விளம்பரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம உழைப்பும் வீண், அந்த மரக்கன்று இன்னொரு பக்கம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகாத அதுவும் வீண். இரண்டு விதங்கள் நட்டமாகும். அதை நம்ம தடுக்கிறதுக்காக வந்து மரம் கண்டிப்பாக வளர்ப்போம், பாதுகாத்து பராமரித்து மரமாக்கும் அப்படிங்கிற மட்டும்தான் நாங்கள் மரக்கன்று வந்து கையில் கொடுக்குறோம்.
கிச்சடி சம்பா நெல் ரகங்க, 140 நாள் ரகம். சாப்பாடு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம அரைத்தீட்டல் பண்ணி தான் கொடுக்குறோம். முழுசாக பாலிஷ் பண்ணதில்லை. முழுசாக பாலிஷ் பண்ணும்போது நீங்கள் வாயில் போகிற முழுங்குறது ஏன் போகும். அது மாதிரியான உணவு வந்து உடல்நலத்துக்கு ஆபத்தானது. இது வந்து நம்ம அரைத்தீட்டல் முறையில் சும்மா மேலே ஒரு ரெண்டாவது லேயரை மட்டும் எடுத்து கொடுக்குறோம். வேம்பு, புங்கன், இலுப்பை, இந்த மாதிரி விதைகள் கிடைக்கும் போது நாங்கள் விதைகள் சேகரித்து நம்ம தோட்டத்துலேயும் முளைக்கு போட்டு பாக்கெட்டில் போட்டு நம்ம பொது இடங்களுக்கும் சரி, பொது இடங்கள்னா பள்ளிகள், அரசு சுகாதார நிலையங்கள், இல்லை சாலை ஓரங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு, அதுபோக விருப்பப்படும் நம்ம நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் கொடுத்துட்ருக்கோம். கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஒரு 500-600 மரக்கன்று கொடுத்தோம். அதே மாதிரி இந்த ஆண்டு ஒரு 200-300 மரக்கன்று போயிருக்கு. இந்த ஆண்டு இங்கே வந்து மழை குறைவுங்கனால கொஞ்சம் மரம் வைக்கிறது ஒரு தொய்வாயிடுச்சு.